TickBig, a one go-to platform for all professionals, freelancers, students, brands and institutions. Rewrite your limits. Sign up now.
Tickbig வெப்சைட்டினுடைய ரெண்டு கோ ஃபவுண்டர்ஸ் சரத்குமார் மற்றும் கண்ணன் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. நிறைய விஷயங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம்.
இது ட்ரூவாகவே உங்களுடைய தலையெழுத்தை மாத்துறதுக்கு என்னென்னலாம் தேவையோ அது எல்லாமே பண்ற மாதிரியான ஒரு ஃபீச்சர்ஸோட தான் இந்த ஆப்பை நாங்கள் பேக்கேஜ் பண்ணியிருக்கோம். இது டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் உங்களுக்காக ஒர்க் பண்ணுன்றது வேர்ல்ட்லேயே இந்த மாதிரி கான்செப்டே இல்லை. ஒரு ஸ்டூடெண்ட்டாக ஸ்டார்ட் பண்றவங்களுடைய அல்டிமேட் எய்மே ஒரு ஃபர்ஸ்ட் ட்ரீம் ஜாப்ல லேண்ட் ஆகணும். ஸோ அவங்களுக்காக நாங்கள் பிளேஸ்மெண்ட் ஒரு கான்செப்ட்ல யூஸ்வல் பிளேஸ்மெண்ட்ன்றது எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் இருக்கு, அது வந்து காமன் வேர்ட். பட் ஆனால் இந்த டிஜிட்டல் வேர்ல்ட்ல வர்ச்சுவல் பிளேஸ்மெண்ட் ஒரு புது கான்செப்ட் நம்ம எடுத்துட்டு வரோம். வர்ச்சுவல் பிளேஸ்மெண்ட்னா நாங்கள் என்ன சொல்றோம்னா, கிட்டத்தட்ட ஒரு சமோசா வாங்குற காசுல நம்ம ஒரு பதினஞ்சு முப்பது கம்பெனிக்கு அப்ளை பண்ணிடலாம்.
இன்னும் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனா காட்டிக்கிறதுக்கு இந்த tickbig எனக்கு உதவி பண்ணுமா அப்படின்னு கேட்டா அதுக்கு உங்களுடைய ஆன்சர் என்ன?
நிறைய இண்டஸ்ட்ரியில லே ஆஃப்ஸுக்கான பெரிய ரீசனா ஏஐ இருந்துட்டு இருக்கு. நிறைய பேரோட ஒர்க்கையே நம்ம ரீப்ளேஸ் பண்ற மாதிரி ஏஐ மாறிடுச்சு. இது வந்து நாளைக்கு ரொம்ப பெரிய ரிஸ்க்ல போய் முடியக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கும். ஸோ இவங்களுக்கு பிராண்ட் வேல்யூன்ற ஒரு அவேர்னஸே இல்லை. ஆனா இவங்க பிராண்ட் வேல்யூன்னு ஒன்று இப்போ கிரியேட் பண்ணாம விட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுடைய ஃபியூச்சரே ரொம்ப பெரிய கேள்விக்குறியா மாறிடும். நம்ம லைஃபே இம்பாக்ட் பண்ற ஸ்ட்ரேஞ்சர்ஸ் எப்படிப்பட்டவங்கன்னு கொஞ்சம் கூட தெரியாம நம்ம ஈஸியா ஹேண்ட் ஷேக் பண்றோம், அவங்க கூட எதனா ஒன்றத்துல இன்வால்வ் ஆகுறோம், பெரிய ஸ்கேம்ல வரைக்கும் மாட்டுற அளவுக்கு போகுது. ஸோ இதை சார்ட் அவுட் பண்றதுக்கு
இப்போ எத்தனை ஆப் எத்தனை வெப்சைட் பண்ற வேலைகளை உங்களுடைய அந்த ஒரு tickbig வெப்சைட் பண்ணுது தெரிஞ்சுக்கலாமா?
நாங்கள் மெயினா ஏழு பெரிய ஃபீச்சர் இங்க எடுத்துட்டு வந்திருக்கோம்.
எப்பா இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக ஏழு விதமான மக்களுடைய தேவையும் பூர்த்தி பண்றாங்க அப்படின்னா அவங்க ஃபர்ஸ்ட் யாருப்பா? அவங்களோட ஜேர்னியை தெரிஞ்சுக்க மக்கள் ஆசைப்படுவாங்க.
கிராட்டோ சொல்யூஷன்ஸ்னு ஒரு சர்வீஸ் கம்பெனியும் ஸ்டார்ட் பண்ணோம். அது மூலியமா நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு மூணு பேராக ஸ்டார்ட் பண்ணோம். நாங்கள் இந்த ஃபோர் ஃபைவ் இயர்ஸில் we have done more than five crores.
இப்போ இருக்கிற இந்த டெக்னாலஜி வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா ஏஐ டூல் அபரிவிதமாக வளர்ச்சி அடைஞ்சு நம்மளுடைய தேவைகள் என்னன்றதை சூப்பராக புரிஞ்சுக்கிட்டு எல்லா விஷயமும் பக்கவாக பண்ணி கொடுத்துருது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே நாக்ரி, லிங்க்டின் இந்த மாதிரி வெப்சைட் பார்த்தீங்கன்னா நமக்கு வேலை விஷயமா என்ன வேணும், படிப்பு விஷயமா என்ன வேணும் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அதுவும் பூர்த்தி பண்ணி கொடுக்குது. இதெல்லாம் இன்னொரு பக்கம் இருந்தாலுமே இன்னமும் வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெப்சைட் வருது, ஏகப்பட்ட ஆப்புகள் இந்த சொசைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்போது எனக்கு இருக்கிற எல்லா தேவைகளையுமே நான் தனித்தனியாக அங்கே இங்கே போய் தேறதை விட்டுட்டு ஒரே ஒரு வெப்சைட் அது எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்குமா அப்படின்ற டவுட் நமக்குள்ளே இருக்கும். ஸோ இது ரிலேட்டடாக நம்மளுடைய டெக்னிக்கல் டீம் வந்து ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது tickbig அப்படின்ற ஒரு வெப்சைட் புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஏழு வயசுலேருந்து எழுபது வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு என்னென்ன தேவைகளோ எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணி அவங்களுக்கு ஒரு பெரிய பிராண்டே அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த tickbig சொல்கிறாங்க. ஸோ இது ரிலேட்டடாக அந்த tickbig ரிலேட்டடாக நமக்கு இருக்கிற எல்லா டவுட்டையும் கிளியர் பண்ணுறதுக்காக tickbig வெப்சைட்டினுடைய ரெண்டு கோ ஃபவுண்டர்ஸ் சரத்குமார் மற்றும் கண்ணன் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. நிறைய விஷயங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் பிரதர். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம்.
ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே, ஆக்சுவலாக சோசியல் மீடியால இருந்து எல்லா இதுலையும் பார்த்தீங்கன்னா இந்த tickbig அப்படின்ற ஒரு விஷயம் தான் பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து மக்கள் எல்லாருக்கும் டவுட் இருக்குது, அந்த tickbig வந்து என்ன பண்ணும், இது எங்களுக்கு என்ன மாதிரியான யூஸ் ஆகும், இதை வச்சு நாங்கள் என்னெல்லாம் பண்ணலாம், இவ்வளோ காசு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட டவுட்ஸ் இருக்குது. சரிங்களா? ஸோ அந்த டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்காக எங்களோட ரிக்வஸ்ட்டை ஏற்றுக்கிட்டு இங்கே வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபர்ஸ்ட் சொல்லுங்க tickbig இது எந்த மாதிரியான ஒரு வெப்சைட் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா?
டிக்பிக்ன்றது ஒரு பிளாட்ஃபார்ம். அது என்ன மாதிரி பிளாட்ஃபார்ம்னா, யார் யாருக்கெல்லாம் ப்ரொஃபஷனல் அப்படின்னு ஒரு ஸ்பேஸ் இருக்கோ அவங்களுக்கு எல்லாருக்காகவும் இது வந்து கம்ப்ளீட்டாக அவங்களுடைய ப்ரொஃபஷனல் லைஃபையே மாற்றுற மாதிரியான ஒரு ஆப்பாக இருக்கணுன்றதான் எங்களுடைய எய்ம். அதுக்காக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, இப்போ ஆறுலேருந்து அறுபது வரைக்கும்னு யூஸ்வலாக சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம எல்லாரையும் இதில் கவர் பண்ணுறோம். இப்போ நம்ம எப்போ ஒருத்தவங்களுக்கு ப்ரொஃபஷனல் ஒன்று ஸ்டார்ட் ஆகும், காலேஜ் முடிக்கிறப்பதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அங்கேருந்து நம்ம ரிட்டையர் ஆகுற வரைக்கும் யார் யாரெல்லாம் ப்ரொஃபஷனல் சைடு இருக்கோ அவங்க எல்லாரையும் உள்ளே எடுத்துகிட்டு வரது தான் பிளான். ஸோ அதுக்காக நாங்கள் ஏழு டா எங்கள் நாங்கள் வந்து ஒரு ஏழு பேர் நாங்கள் டார்கெட் பண்ணுறோம். யாருன்னா ப்ரொஃபஷனல், ஃப்ரீலான்சர், ஸ்டூடெண்ட், பிராண்ட்ஸு, அதுக்கப்புறம் வந்து அது ரெஜிஸ்டர்டாக இருந்தாலும் சரி அன்ரெஜிஸ்டர்டாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் காலேஜ் ட்ரைனிங் இன்ஸ்டியூட், இவங்க எல்லாரையும் நம்ம டார்கெட் பண்ணுறோம். நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, இவங்களுக்கு இந்த என்டையர் ப்ரொஃபஷனல் ஜேர்னியில் என்னென்னலாம் அவங்களுக்கு நீடு இருக்குமோ அது எல்லாமே இங்கேயே நம்ம அவங்களுக்கு பண்ணி கொடுக்கறதுக்கு என்னென்னலாம் தேவை இருக்கோ அது எல்லாமே பண்ணுறோம். இது இதில் வந்து அவங்களுக்கு இந்த சிக்ஸ் டு சிக்ஸ்டி வரைக்கும் அவங்களுக்கு வந்து நிறைய பெயின் பாயிண்ட்ஸ் இருக்கும். அது எல்லாமே நாங்கள் சால்வ் பண்ணுறோம். இந்த மார்க்கெட்டில் ஆல்ரெடி நிறைய ஆப்ஸ் நிறைய இருந்தாலும் நிறைய சால்வ் ஆகாத நிறைய விஷயம் இருக்கும் இல்லைங்களா, அது எல்லாமே நாங்கள் சால்வ் பண்ணுறோம். எங்களுடைய மெயின் அப்ஜெக்டிவே ரெண்டு தான். இவங்க எல்லாருக்கும் ஒரு பிராண்ட் வேல்யூன்னு ஒன்று கிரியேட் பண்ணணும். இன்னொன்று வந்து அவங்களுக்கு லைஃப்பில் தேவையான எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸும் அவங்களுக்கு எடுத்துகிட்டு வரணும். ப்ளஸ் எங்களுடைய டேக் லைனே பார்த்தீங்கன்னா ரீரைட் your limits அப்படின்னு இருக்கும். அவங்களுடைய தலையெழுத்தை மாற்றணும். அது என்னென்னலாம் பண்ணால் மாத் மாற்ற முடியுமோ அது எல்லாமே இருக்கிற மாதிரியான ஒரு ஆப்.
ஓகே, இப்போ எனக்கு என்ன டவுட் அப்படின்னா, இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு என்னென்ன மாதிரிலாம் தேவைகள் இருக்கும், அதெல்லாம் நம்மளோட டிக்பிக்ல என்ன மாதிரிலாம் நீங்கள் பூர்த்தி பண்ணுறீங்க?
ஸோ ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா இன்னும் சால்வ் பண்ணாத ப்ராப்ளம்ஸ் நிறையா இருக்குது.
பேசிக்னு ஒன்று இருக்கும்ல.
இப்போ virtual placements tier three tier two இந்த மாதிரி சிட்டிஸில் பார்த்தீங்கன்னா விர்ச்சுவல் பிளேஸ்மெண்ட்ஸே இல்லை. விர்ச்சுவல் பிளேஸ்மெண்ட்ஸ்ன்ற கான்செப்ட் வந்து இப்போ நம்ம கேம்பஸ் இன்டர்வியூ வராத காலேஜஸ்க்குலாம் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ரொம்ப யூஸ் ஆகும் ஸ்டூடெண்ட்ஸ் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா. அதே மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீச்சர் இருக்குது நம்மக்கிட்ட. நம்ம அந்த ஃபீச்சர் என்ன பண்ண அப்படின்னா ஃப்ரீலான்சர்ஸ்க்கு இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம், நிறையா ப்ராஜெக்ட்ஸ் வந்து பிட் பண்ண முடியும், அந்த மாதிரி பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் இருக்குது. ஆனால் கம்பெனிஸ்க்கு வந்து அவங்க ரேண்டமாக வந்து ஒரு லிங்க்டின்லையோ இல்லை இமெயில் கேம்பெயின்லையோ அந்த மாதிரி பண்ணி பிச் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாமே ரெக்யர்மெண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாகிடும். ஸோ கம்பெனிஸ்க்கு வந்து பிச் பண்ணுறதுக்கு இவங்க கிட்ட ரெக்யர்மெண்ட் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம ஈஸியாக அவங்க கிட்ட பிட் பண்ணி நம்ம ஈஸியாக ப்ராஜெக்ட்ஸ் அக்யர் பண்ண முடியும். அந்த மாதிரியும் ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ப்ளஸ் அதை தாண்டி கம்பெனிஸ்க்கு வந்து அவங்களுக்கு ஃபியூச்சரில் வந்து அவங்க கம்பெனி டெவலப் பண்ணுறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அந்த மாதிரிலாம் தேவைப்படும். ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸுமே இதில் இருக்குது. இது என்டையர் ஃப்ளோ தான். இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து ஆரம்பித்து ஒரு ஜாப்ல லேண்ட் ஆவாங்க, அது ஒரு ட்ரீம் ஜாபாக இருக்கும் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் மேபி நான் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டு, நான் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ இனிஷியலாக நான் ஸ்ட்ரகிள் பண்ணுறது வந்து சர்வீஸ் பேஸ்டு கம்பெனியில் வந்து ஒரு ப்ராஜெக்ட்ஸ் அப்படின்றது தான். ஸோ அதையும் நாங்கள் சால்வ் பண்ணணுன்றது தான் பிளானாக இருக்குது. ப்ளஸ் அந்த சைடில் இருந்தும் உங்களுக்கு இப்போ எங்களுக்கு வந்து சப்ளையும் இருக்குது, ப்ளஸ் அந்த சைட்லேருந்து டிமாண்டும் அவங்களுக்கு இருக்குது. இப்போ ஒரு சில கம்பெனிஸ் வந்து ப்ராடக்ட் பேஸ்ட் கம்பெனிஸ்னால் வந்து ஒரு நல்ல ப்ராடக்ட் டெவலப் பண்ணணும், ஒரு டிசைனர் வேணும், ஒரு டெவலப்பர் வேணும் அப்படின்னா, ஸோ அதையுமே வந்து அவங்க ரெக்யர்மெண்ட்டாக போஸ்ட் பண்ணும்போது அவங்களுக்கான பெஸ்ட்டு சப்ளை வந்து நம்ம இங்கேருந்து கொடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நிறையா டிஃப்ரெண்ட் ப்ராப்ளம்ஸ் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணுறோம் ப்ரொஃபஷனல் சைடில்.
ஸோ இவங்களுக்கு என்ன வேணுமோ அதை புரிஞ்சுக்கிட்டு அதை நிவர்த்தி பண்ணுற ஒரு மீடியேட்டர் மாதிரி இது ஒர்க் ஆகுதா உங்கள் tickbig?
ம்
இது ஒரு அக்ரிகேட்டர் பிளாட்ஃபார்ம் தான். அவர் சொன்ன மாதிரி என்ன பண்றோம்னா, நீ- நீங்க இப்போ இந்த ஜேர்னின்னு நாங்கள் சொல்றது எதை மீன் பண்றோம்னா, ஒரு ஸ்டூடெண்ட்டாக ஸ்டார்ட் பண்றவங்களுடைய அல்டிமேட் எய்மே ஒரு ஃபர்ஸ்ட் ட்ரீம் ஜாப்ல லேண்ட் ஆகணும். ஸோ அவங்களுக்காக நாங்கள் பிளேஸ்மெண்ட் ஒரு கான்செப்ட்ல, யூஸ்வல் பிளேஸ்மெண்ட்ன்றது எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் இருக்கு, அஹ் அது வந்து காமன் வேர்ட். பட் ஆனால் இந்த டிஜிட்டல் வேர்ல்டில் வேர்ச்சுவல் பிளேஸ்மெண்ட் ஒரு புது கான்செப்ட் நம்ம எடுத்துட்டு வரோம். வேர்ச்சுவல் பிளேஸ்மெண்ட்னா நாங்கள் என்ன சொல்றோம்னா, கம்பெனி வந்து காலேஜுக்கு வர தேவையில்ல. ஆனால் அதே மாதிரி காலேஜ் போயிட்டு ஒரு ஒரு முறையும் கம்பெனியை போய் கூ- கூட்டிட்டு வர்றது அதுவும் டஃப்பான டாஸ்க்காக இருக்கு. ஸோ நாங்கள் வேர்ச்சுவல் பிளேஸ்மெண்ட்ல என்ன பண்றோம்னா, யார் யாரெல்லாம் ஃப்ரெஷர் ஹையர் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க ஜஸ்ட் ஒரு போஸ்ட் போட்டால் போதும். இங்க இருக்கிற எல்லா காலேஜுமே, டயர் டூல இருந்தாலும் சரி, டயர் த்ரீல இருந்தாலும் சரி, சிட்டில இருந்தாலும் சரி, எந்த nook and corner of the வேர்ல்ட்ல இருந்தாலும் இங்க இருந்தே அவங்களுக்கு டேரக்டா அப்ளை பண்ணலாம். நாங்கள் வந்து பல்கா எல்லாருடைய ஸ்டூடெண்ட்டையும் ஒரே கிளிக்ல அப்ளை பண்ற மாதிரி ஒரு புது ஃபீச்சர் எடுத்துட்டு வந்திருக்கோம். இது மட்டும் இல்லாம இப்போ சம் எனி காலேஜ்ல என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, பிளேஸ்மெண்ட் செல்ல டிபெண்ட் பண்ணியே ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. அஹ் அவங்க போய் ஒரு முறை கேட்பாங்க, வந்துச்சா இல்லையான்னு பார்ப்பாங்க. பட் ஆனால் இவங்களுக்கு கண்ட்ரோலே இருக்காது, எங்க பிளேஸ்மெண்ட் இருக்குன்றதே யாருக்குமே தெரியாது. ஸோ நாங்கள் என்ன பண்றோம்னா, அதே மாதிரி பிளேஸ்மெண்ட் செல்ல இருக்கிறவங்களுக்கும் இண்டஸ்ட்ரி கனெக்ட் நிறைய இல்லாமையும் இருக்கும். ஸோ இப்போ நாங்கள் என்ன பண்றோம்னா, இந்த மாதிரி யார் யாரெல்லாம் ஃப்ரெஷர் ஹையர் பண்றாங்களோ அவங்க ஜஸ்ட் ஒரு போஸ்ட் போட்டுருவாங்க. இங்கே வந்து ஸ்டூடெண்ட்ஸோ இல்லை ஸ்டாஃபோ வந்து காலேஜ்கிட்ட போயிட்டு ஒரு அட்மின் ஆக்சஸ் வாங்கிடலாம். இப்போ இவங்க வந்து பிளேஸ்மெண்ட் கோஆர்டினேட்டராக மாறிடுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ஸ்டூடெண்ட் எல்லாரையோட ரெசுமேவும் கலெக்ட் பண்ணி ஒரே ஜிப் ஃபைலை வச்சு அஹ், அந்த நாற்பது ஐம்பது பேருக்கும் சேர்த்தே வந்து பிளேஸ்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணிடலாம். இது என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு நா நம்ம ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்தோம்னா ஒரு பதினஞ்சு டு முப்பது காலேஜை நம்ம பிளேஸ்மெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடலாம். கிட்டத்தட்ட ஒரு சமோசா அஹ், வாங்குற காசுல நம்ம ஒரு பதினஞ்சு முப்பது கம்பெனிக்கு அப்ளை பண்ணிடலாம். இது ஸ்டூடெண்ட்டுக்கு நம்ம பண்றது. ஸோ இவங்களுடைய நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா, ஸ்டூடெண்ட்ல இருந்து நீங்க ஒரு ஒரு ப்ரொஃபஷனலாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு திருப்பி ஒரு ட்ரீம் ஜாப் வேணும்னு நினைப்பாங்க. ஸோ அங்கே இங்கே நாங்கள் ஆல்ரெடி ஜாப்ஸ்ன்ற ஃபீச்சர் இதில் ஆல்ரெடி இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க, கம்பெனி ஃபார்ம் பண்ணணும்னு ஸ்டார்ட் பண்றவங்க அவங்களுக்கு கிளைண்ட் தேடுவாங்க. ஸோ கிளைண்ட் தேடுறப்ப அவங்களுக்கு ப்ராஜெக்ட்ஸ் வேணும். ஸோ ப்ராஜெக்ட்ஸுமே நம்மகிட்ட இருக்கு. ஸோ அது இல்லாமல் அதுக்கப்புறம் இன்னும் ஸ்கேல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, ஃபண்டிங் வேணும்னு நினைப்பாங்க. ஃபண்டிங்கும் இங்கே இருக்கு. காசு வந்ததுக்கப்புறம் அதை கரெக்டான கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ இன்வெஸ்டிங்கும் இதில் இருக்கு. ஸோ நாங்கள் வந்து ஜேபிஎஃப்ஐ அப்படின்னு நாலு சொல்கிறோம், jobs, projects, fund raising, investing. இந்த நாலு ஃபீச்சருமே நம்ம ஆப்பில் இருக்கு. ஸோ ஒன்ஸ் இங்கே வந்துட்டாங்கன்னா அவங்க ரிட்டையர் ஆகுற வரைக்கும் என்னென்னலாம் தேவையோ அது எல்லாமே இங்கே இருக்கு.
Super brother. TickBig அப்படின்றது ஆப்பா இல்லை வெப்சைட்டா? அது எந்த மாதிரியான போர்ட்டல்? அதை மக்கள் எப்படி ஈஸியாக அக்சஸ் பண்ண முடியும்?
ஓகே, இது வந்து ஒரு பிளாட்ஃபார்ம். இப்போதைக்கு வந்து அது வெப் ஆப்பாக இருக்கு. நீங்கள் W W dot tickbig dot com அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆப் வந்துடும். இதோட மொபைல் வெர்ஷன் வந்து அப்டேட்ஸில் நாங்கள் லான்ச் பண்ண போகிறோம். இந்த tickbig டாட் காமில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த நாங்கள் இது வரைக்கும் உங்ககிட்ட சொல்லவே இல்லை. ஸோ இதுதான் இதோட பெரிய ஹைலைட்டு. எனி ஆப் என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஒரு முறையும் போயிட்டு சைன் அப் பண்ணுவோம், அதில் நம்ம ஏதோ ஒன்று பண்ணுவோம், அதுக்கப்புறம் நம்ம வெளியில் வந்துடுவோம். இந்த ஆப்பையே நாங்கள் எப்படி டிசைன் பண்ணியிருக்கோம்னு பார்த்தோம்னா, நாங்கள் சைன் அப் பண்ணதுக்கப்புறம் அவங்க எல்லாருக்குமே ஒரு ஃப்ரீ வெப்சைட்னு ஒன்று கிரியேட் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுறோம். அது கிரியேட் பண்ணுறப்பயே ஃபார்ச்சூன் கார்டுன்னு ஒரு கார்டு வந்து நம்ம அவங்களுக்கு கொடுக்குறோம். அந்த ஃபார்ச்சூன் கார்டோட வேல்யூ என்னன்னா, அது நேம் நாங்கள் ஏன் ஃபார்ச்சூன் கார்டுன்னு வச்சிருக்கோம்னா, அது ஜஸ்ட் ஒரு பிஸ்னஸ் கார்டு தான். பட் ஆனால் அது இவங்க கிரியேட் பண்ணிட்டாங்கன்னா அது அவங்களுக்கு குட் லக் எடுத்துட்டு வர வர வைக்கணுன்றது தான் எங்களுடைய எய்ம். ஸோ அதை நாங்கள் எப்படி டிசைன் பண்ணியிருக்கோம்னா, ஒன்ஸ் இவங்க எங்கள் ஃபார்ச்சூன் கார்டு ஜென்ரேட் பண்ணிட்டாங்கன்னா, அவங்க அவங்களுக்காக twenty four bar seven work பண்ணுறாங்களோ இல்லையோ, இந்த ஆப் அவங்களுக்காக twenty four bar seven work பண்ணும். அவங்க ப்ரொஃபஷனல் க்ரோத்துக்கு என்னென்னலாம் தேவையோ அது எல்லாமே கிடைக்கிறதுக்கான எல்லா வழியும் இந்த ஃபார்ச்சூன் கார்டு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும்.
பிரதர், எனக்கு மெயினாக இருக்கிற டவுட் என்னன்னா, tickbig அதோட ஸ்பெஷாலிட்டி என்ன?
ஸோ இப்போ ஆக்சுவலாக நம்ம எல்லாமே வந்து ஒரு நீங்கள் வந்து இப்போ இன்ஸ்டாகிராம் அதெல்லாமே யூஸ் பண்ணுறீங்க. வீடியோ கிரியேட்டர்ஸ் எல்லாம் நம்ம எதுவுமே கம்மியாக பேசலை. அவங்க வந்து கண்டிப்பாக க்ரியேட்டிவாக இருக்காங்க, நிறைய எஃபர்ட் போடுறாங்க. பட் ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு ஃபேம்ன்றது ஒன்று கிரியேட் ஆயிருக்கு. ஆனால் அந்த அதர் எண்ட் நம்ம பார்த்தோம்னா ஐடி பீப்புளெலாம் இருக்காங்க. ஐடி பீப்புள் மட்டும் இல்லை, அதர் எனி இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க அவங்க எல்லாருமே நைன் டு ஃபைவ் இல்லை, கிட்டத்தட்ட நைன் டு நைன் ஒர்க் பண்ணுறாங்க. காலையில் எழுந்ததுலேருந்து அவங்க குளிக்கிறாங்களோ இல்லையோ எடுத்து லேப்டாப் எடுத்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. ஏகப்பட்ட ஸ்ட்ரெஸ் இருக்குது. மீட்டிங் பார்த்தோன்னா லேட் நைட் வரைக்கும் மீட்டிங் போகுது, வீக்கெண்டில் ஒர்க் பண்ணுறாங்க. அந்த மாதிரி த்ரூ அவுட் ஒர்க் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. பட் ஆனால் இங்கே என்ன ப்ராப்ளம் ஆகுதுன்னா, இப்போ நம்ம இன் இன்னைக்கு அவங்க அதுக்கான காசு வருது, எல்லாமே ஃபைன். பட் ஆனால் இப்போ நம்ம என்டையர் வேர்ல்டே வந்து கம்ப்ளீட்டாக வேற மாதிரி எவால்வ் ஆகிட்டே இருக்கு. ஏஐயோட பூம் எப்படி அஃபெக்ட் பண்ணுதுன்னா, கம்ப்ளீட்டாக நிறைய இண்டஸ்ட்ரியில் லே ஆஃப்ஸுக்கான பெரிய ரீசனாக ஏஐ இருந்துட்டு இருக்கு. நிறைய பேரோட ஒர்க்கே நம்ம ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி ஏஐ மாறிடுச்சு. இன்னைக்கு நிறைய கம்பெனி லே ஆஃப் பண்ணுது, பட் ஆனால் அதே அதுக்கேற்ற மாதிரி வேற எங்கன்னா ஓப்பனிங் இருக்கு, அவங்க போயிடுறாங்க. பட் ஆனால் இதோட நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன ஆகும்னா, நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் கம்மியாயிடும். அப்போ வந்து இவங்களுக்கு பிராண்ட் வேல்யூ கிரியேட் பண்ணணுன்ற ஒரு கான்செப்ட்லேயே அவங்க இன்னும் இல்லை. மணி வருது, அதுலயும் பாதிக்கு மேல இஎம்ஐ கட்டிடுறோம். பட் ஆனா இவங்க இப்போ இங்க வந்து ஒரு டெவலப்பர் இருக்காங்க, அந்த டெவலப்பர் ரொம்ப பெரிய டெவலப்பர்னு வச்சுக்கோங்க. ஆனா இந்த டோர் ஓப்பன் பண்ணிட்டு வெளியில போயிட்டாங்கன்னா அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு அந்த கம்பெனில இருந்த மேனேஜர் தவிர வேற யாருக்குமே தெரியாது. இது வந்து நாளைக்கு ரொம்ப பெரிய ரிஸ்க்ல போய் முடிய முடியக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கும். ஸோ இவங்களுக்கு பிராண்ட் வேல்யூன்ற ஒரு அவேர்னஸே இல்லை. ஆனா இவங்க பிராண்ட் வேல்யூன்னு ஒன்று இப்போ கிரியேட் பண்ணாம விட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுடைய ஃபியூச்சரே ரொம்ப பெரிய கேள்விக்குறியா மாறிடும். ஸோ இவங்களுக்கான பிராண்ட் வேல்யூ கிரியேட் பண்ணணுன்றதான் மெயின் இன்டென்ஷன். ஸோ அதை நாங்கள் அதை நாங்கள் நிவர்த்தி பண்ணுறது தான் என்ன பண்ணுறோம்னா, வெப்சைட் எனி கம்பெனி வந்து ஒரு வெப்சைட் வச்சிருப்பாங்க. எதுக்கு வச்சிருப்பாங்கன்னா அவங்களுடைய பிராண்டிங்காக தான். ஸோ நாங்கள் என்ன ட்ரை பண்ணுறோம்னா, இந்த மாதிரி எல்லா ப்ரொஃபஷனலுக்கும் ஃபர்ஸ்ட் ஒரு வெப்சைட்டுன்னு ஒன்று கிரியேட் பண்ணட்டும். அப்படி கிரியேட் பண்றது மூலியமா அதுதான் பிராண்டிங்கான அவங்க எடுத்து வைக்கிற ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக இருக்கும். ஸோ அந்த வெப்சைட் கிரியேட் பண்றதுன்றது அவ்வளோ ஈஸியான டாஸ்க்கும் இல்லை. எல்லாமே இப்போ நீங்கள் சாதாரணமாக வெப்சைட் கிரியேட் பண்ணணும்னா உங்களுக்கு கோட் தெரியணும், அதுக்கப்புறம் அதை நீங்கள் எதனா க்ளவுட்ல வைக்கணும், அதுக்கு மந்த்லி மந்த்லி நீங்கள் காசு பே பண்ணணும், அது மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. ஸோ அது எல்லாராலையும் சர்வசாதாரணமாக பண்ணிட முடியாது. ஸோ அந்த அந்த வேக்யூமே நாங்கள் வந்து சால்வ் பண்ணணும்னு நினைக்கிறோம். அந்த ப்ராப்ளம் எப்படி சால்வ் பண்றோம்னா, நீங்கள் ஜஸ்ட் சைன் அப் பண்றப்பயே அவங்களுக்குன்னு ஒரு பியூட்டிஃபுல்லான வெப்சைட் ஒன்று கிரியேட் ஆகிடும் along with Q R code. So இது வெளியில போய் யார்கிட்ட கொடுத்தாலும் அவங்க ஜஸ்ட் அதை ஸ்கேன் பண்ணாலே அவங்களுடைய வெப்சைட் வந்துடும். இது one of the main thing. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு தெரி தெரியாத ஒன்றும் இல்லை, இங்கே எல்லாமே ரொம்ப ஃபேக்கான நிறைய விஷயங்கள் வர ஆரம்பிச்சிச்சு. எது உண்மை எது பொய் அப்படின்றத நம்மளால பிரிச்சே பார்க்க முடியல. இன்னைக்கு நான் உங்ககிட்ட கை குலுக்கிட்டு உங்களை ஏமாத்திட்டு நெக்ஸ்ட் பக்கத்துல இருக்கிறவங்களையும் உடனே என்னால் ஏமாற்ற முடியும். நான் இங்க ஏமாத்தினது அங்க தெரியவே தெரியாது. அப்படி இருக்கிற இந்த இதுல இதை சால்வ் பண்ற மாதிரியான ஒரு சொல்யூஷனை இது வரைக்கும் நம்ம கண்டுபிடிக்காம இருக்கிறது பெரிய கேப். அதை நாங்க கம்ப்ளீட்டா ஃபில் பண்ணணும்னு நினைக்கிறோம். அதை நாங்க எப்படி பண்ணணும்னு நினைக்கிறோம்னா, ஆஃப்டர் ஆல் நம்ம வந்து ஒரு ப்ராடக்ட் ஷெல்ஃப் லைஃப் அஞ்சு நாள் இருந்தாலும் சரி, அஞ்சு வருஷம் இருந்தாலும் சரி, அதை பார்க்கறதுக்கு நம்ம மணிக்கணக்காக உட்காந்து ரேட்டிங் அண்ட் ரிவ்யூ படிச்சுட்டு இருக்கோம். அமேசான், ஃபிளிப்கார்ட்னு எல்லாத்துலயும் நம்ம படிக்கிறோம். ஆனா நம்ம லைஃபே இம்பாக்ட் பண்ற ஸ்ட்ரேஞ்சர்ஸ் எப்படிப்பட்டவங்கன்னு கொஞ்சம் கூட தெரியாம நம்ம ஈஸியா ஹேண்ட் ஷேக் பண்றோம். அதுக்கப்புறம் அவங்க கூட எதனா ஒன்றத்துல இன்வால்வ் ஆகுறோம், பெரிய ஸ்கேம்ல வரைக்கும் மாட்டுற அளவுக்கு போகுது. ஸோ இதை சார்ட் அவுட் பண்றதுக்கு உங்களை என்ன அந்த மாதிரி எல்லாருக்கும் ரேட்டிங் அண்ட் ரிவ்யூ சிஸ்டம்னு ஒரு புது சிஸ்டம் நாங்கள் கிரியேட் பண்றோம். ஸோ நாளையிலிருந்து நம்ம எல்லாருமே ஒருத்தவங்க கிட்ட ஏமாந்தோம்னா அவங்கள பத்தி நம்ம அந்த ரேட்டிங் அண்ட் ரிவ்யூல போட்டுட்டோம்னா, நாளைக்கு நீங்க வேற யாருன்னா ஒருத்தர் அவங்க கிட்ட ஹேண்ட் ஷேக் பண்றதுக்கு முன்னாடி அவங்க எப்படிப்பட்டவங்கன்றது நீங்க அந்த ரேட்டிங் அண்ட் ரிவ்யூல போய் பார்த்து தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இன்ஃபார்ம் டிசிஷன் எடுக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, இப்போ நான் வந்து ஒரு ஏதோ ஒரு நல்லா வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஒருத்தவங்க கிட்ட பண்ணியிருக்கேன், அவங்களுக்கு தேவையானதை பண்ணியிருக்கேன். அதையும் நம்ம இப்போ எப்படி ஒரு ரேப்பிடோவோ இல்லை ஸ்விக்கிக்காரங்களோ வந்து இது பண்றப்ப ரேட்டிங் கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க, அந்த மாதிரி நம்மளும் நம்மளுடைய ஒர்க்கை அவங்க கிட்ட ரேட்டிங் கொடுங்கன்னு சொல்லி கேட்டு பண்ணோம்னா நம்மளுக்கான பிராண்டிங் வளர ஆரம்பிக்கும். இப்போ நம்மள நிறைய பேர் நம்மளுடைய சர்வீஸை நல்லா பண்ணியிருக்கோம்னு சொல்லி போடுறப்ப என்ன ஆகும்னா நம்மளுக்கான பிராண்டிங் டபுள் ட்ரிபிள் ஆகிட்டே இருக்கும். ஸோ நம்ம பிராண்டிங்கை இன்க்ரீஸ் பண்றதுக்கும் இந்த ரேட்டிங் அண்ட் ரிவ்யூ சிஸ்டம் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இது எங்களுடைய ரொம்ப பெரிய ஸ்ட்ராங் யூஎஸ்பியாக நாங்கள் பிலீவ் பண்றோம்.
அப்புறம் வந்து பிஸ்னஸ் பண்ணுற ஐடியாவில் இருக்கிறேன். இப்போ என்ன மாதிரி ஒரு காலையில் பத்து மணிக்கு வந்து நைட் எட்டு மணிக்கு போகிற அந்த எட்டு மணி நேரம் வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், என்ன மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு ஐடியா இல்லை. ஸோ அதுக்கான ஐடியா, அப்புறம் வந்து அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க என்ன ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக காட்டிக்கிறதுக்கு இந்த tickbig எனக்கு உதவி பண்ணுமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு உங்களுடைய ஆன்சர் என்ன?
எஸ், அதுக்கு என்னன்னா இப்போ யூஸ்வலாக நீங்கள் ப்ராஜெக்ட் தேடுவீங்க. இப்போ லிங்க்டின் நிறைய பேர் வந்து ப்ராஜெக்ட் தேடுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க நெட்ஒர்க் பண்ணி. அங்கே என்ன ஆகுதுன்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஓரளவுக்கு நம்ம இவங்களுக்குலாம் ரெக்யர்மெண்ட் இருக்கும், நம்ம ஒரு அசம்ஷனில் போய் பிச் பண்ணுறோம். ஆனால் அதில் உண்மையிலே அவங்களுக்கு ரெக்யர்மெண்ட் இருக்குமான்னு பார்த்தா அது நம்ம கிட்ட தெரியாது. நம்ம நூறு பேரில் பிச் பண்ணால் அதில் ஒருத்தவங்களுக்கு இருந்தால் பெரிய விஷயம். ஆனால் இப்போ நாங்கள் அதை தான் சார்ட் அவுட் பண்ணுறோம். பிளைண்ட் பிச்சிங்ன்றதை கேன்சல் பண்ணிட்டு உண்மையிலே யார்கிட்ட ரெக்யர்மெண்ட் இருக்குன்றது நம்ம பிளாட்ஃபார்மில் தெரிஞ்சிடும். இப்போ உங்ககிட்ட ரெக் இப்போ நீங்கள் எங்ககிட்ட ரெக்யர்மெண்ட் இருக்கு இன்டர்வியூ கொடுக்கணும்னு, அது உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க டேரெக்டாகவே எங்க எங்ககிட்ட வந்து நீங்க பேசிடலாம். அது தெரியலனா என்ன பண்ணுவீங்க, எல்லா பிஸ்னஸ் பீப்புள்கிட்டயும் நீங்க பிச் பண்ணிட்டு இருப்பீங்க. எங்க பிளாட்ஃபார்ம்ல யார் யாருக்கெல்லாம் இன்டர்வியூ கொடுக்கணும்னு ரெக்யர்மெண்ட் இருக்குன்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இப்போ நீங்க அவங்களுக்கு மட்டும் போய் பிச் பண்ணாலே உங்களுக்கு வந்து கன்வர்ஷன் நடந்துடும். ஸோ பிளைண்டாக நம்ம பிச் பண்றதை நம்ம கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிட்டு டேரெக்டாக யார்கிட்ட ரெக்யர்மெண்ட் இருக்கு அப்படின்றதே தெரிஞ்சிடும். ஸோ நீங்கள் அவங்க கிட்ட போய் நம்ம பிச் பண்ணாலே ப்ராஜெக்ட்ஸ் கிடைச்சிடும். ஒன்று. இன்னொன்று வந்து நாங்கள் இங்கே இந்த நெட்ஒர்க்கிங் ஏன் எல்லாருமே நெட்ஒர்க்கிங் பண்ணுறோம், அவங்க கிட்ட நம்மளுக்கு தெரிஞ்ச கனெக்ட்ஸ் கிட்ட நம்மளுக்கு தேவையான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கா இல்லையான்னு பார்க்கறது தான் நம்ம நெட்ஒர்க்கிங்கே பண்ணுறோம். நம்ம என்ன பண்ணுறோம்னா ரெஃபரல் அப்படின்னு ஒரு புது ஆப்ஷன் இங்கே நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். அந்த ரெஃபர் ஆப்ஷன் என்ன பண்ணோம்னா, இப்போ உங்கள் சர்க்கிளில் யாருக்குன்னா ஒருத்தவங்களுக்கு நீங்கள் தேடுற ரெக்யர்மெண்ட் இருக்குன்னா அவங்க அதுக்கு ரெஃபர் பண்ணால் போதும், அவங்களுக்கு தெரிஞ்சிடும் இவங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க இதுக்கு ரெஃபர் பண்ணியிருக்காங்கன்றது. ஸோ அது மூலியமா ரெஃபரலில் நம்ம ஃபோன் பண்ணி பேசி இது பண்ணிட்டாங்களா இல்லையான்லாம் கேட்காம இங்கே ஜஸ்ட் ரெஃபரலில் ஒரே ஒரு ஷேரில் ரெஃபர் பண்ணிட முடியும். அண்ட் அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி ப்ரொப்போஸ் பண்ணுறீங்க, நீங்கள் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறீங்கன்றது பேஸ் பண்ணி அது ஃபர்தராக மூவ் ஆகும்.
இப்போ எனக்கு என்ன டவுட்னா, நீங்கள் சொன்னீங்கல்ல அந்த ஏழு கேட்டகரி பீப்புள் அவங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தி பண்ணுறதா அப்படின்னு, அது எப்படி ஒரே ஒரு வெப்சைட்டில் பண்ண முடியும்? ஏன்னா மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நாக்ரிலேருந்து லிங்க்டின்லேருந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. எனக்கு ஒன்று வேணும்னா நான் அதில் போவேன், அதில் கிடைக்கல அதில் போவேன். ஸோ அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஆனால் நான் ஒரே இதுலேயே நான் சால்வ் பண்ணிடுவேன் அப்படிங்கும்போது அது எப்படி பாசிபிள்? ஃபர்ஸ்ட்
ஸோ நாங்கள் என்ன பண்ணுறோம்னா இவங்க எல்லாரையும் ஃபஸ்ட்டு உள்ளே எடுத்துகிட்டு வரோம். ஆப்பே எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எனி பிஸ்னஸ் வந்து டிமாண்ட் அண்ட் சப்ளையை எப்படி ஆப்டிமைஸ் பண்ணுறோன்றது தான் எனி பிஸ்னஸ் வந்து அந்த மாதிரி தான் ஒர்க் ஆகுது. நம்ம அதை ரொம்பவே கேபிட்டலைஸ் பண்ண ட்ரை பண்ணுறோம். இப்போ நீங்கள் வந்து இப்போ நான் ஒரு ஏழு அக்கௌண்ட் டைப் சொல்லியிருப்பேன். ப்ரொஃபஷனலுக்கு தேவையானது ஒரு கம்பெனி வந்து சப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும், கம்பெனிக்கு தேவையானது ப்ரொஃபஷனல் ஃப்ரீலான்சர் சப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும், அதே மாதிரி காலேஜுக்கு தேவையானது பிளேஸ்மெண்ட். அந்த மாதிரி இவங்க எல்லாருமே இன்டர் ரிலேட்டடாக இருக்கிறதுனால இவங்க எல்லாரையும் நம்ம ஒரே பிளாட்ஃபார்மில் எடுத்துகிட்டு வரது மூலியமா இவங்களுடைய தேவையை நம்ம ஈஸியாக டிமாண்ட் அண்ட் சப்ளையை ப்ராப்பராக மேட்ச் பண்ணி ஏஐ அது மாதிரி நிறைய நம்ம யூஸ் பண்ணி அந்த டிமாண்ட் அண்ட் சப்ளையை நாங்கள் ப்ராப்பராக யூஸ் பண்ணி இதோட இது எல்லாமே நம்ம பண்ணுறோம்.
ப்ராசஸ் எந்த மாதிரி பிரதர்? உள்ளே போயிட்டு அது ரொம்ப கஷ்டமா இருக்குமா, இல்லை வந்து ஒரு படித்த பையன் கூட ஈஸியாக அக்சஸ் பண்ணலாம்ப்பா அப்படின்ற மாதிரி இருக்குமா?
இல்லை, அது ரொம்ப ஈஸியான ப்ராசஸ் தான். சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான். ஒரு ரெண்டு மூணு ஸ்டெப்ஸ் தான் இருக்குது. ஸோ நீங்கள் உங்களோட டீட்டெயில்ஸ் தான் மெயினான, உங்கள் யூசர் நேம், பாஸ்வேர்டு இந்த மாதிரி க்ரியேட் பண்ணுறது தான். வேறு எதுவும் அதில் பெருசாக இருக்காது. அக்கௌண்ட் டைம் செலக்ட் பண்ணிக்கணும், ப்ளஸ் யூசர் நேம், பாஸ்வேர்டு அந்த ரேஞ்சில் பண்ணால்.
Super brother. இப்போ ஒரு ஆப்போ ஒரு வெப்சைட்டோ அதை கிரியேட் பண்றவங்களுக்கு ஒரு விஷன் இருக்கும், நான் இதுக்காக தான் கிரியேட் பண்ணேன், இதை நோக்கி தான் நான் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி உங்களோட tickbig அது உருவாக்கப்பட்ட நோக்கம் என்ன, அந்த விஷன் ஒன்று இருக்கும்ல?
ஸோ பேசிக்காக இந்த ஆப் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய, இந்த ஆப் பற்றி பேசணுன்னா ஒன் ஹவர் கூட பேசலாம். ஸோ அந்தளவுக்கு ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் இருக்குது. ஸோ இதில் ப்ளஸ் இதை தாண்டி எங்களோட டார்கெட் ஆடியன்ஸ் உங்களுக்கு ஏழு டைப் ஆஃப் டார்கெட் ஆடியன்ஸ் இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாத்துக்குமே வந்து இப்போ ஆப்பில் ஒரு பட்டன் ஒர்க் ஆகுது அப்படின்னா, ஸோ ஒவ்வொரு ஆடியன்ஸுக்குமே ஒவ்வொரு விதமாக ஒர்க் ஆகும் இந்த ஆப். ஸோ இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏழு ஆப்க்கு சமமான ஒரு ஆப். அதுதான் நாங்கள் வந்து பில்ட் பண்ணியிருக்கோம். ஸோ குவாலிட்டியான ப்ராடக்ட் டெலிவர் பண்ணணும், கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் முக்கியம் அப்படின்றது தான் எங்களோட மெயின் ஃபோக்கஸாகவே இருக்குது.
இப்போ நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்களே, இது எல்லாத்தையும் தாண்டி மக்கள்கிட்ட ஒரு கேள்வி இருக்கும், இதை வச்சு நான் என்ன காசு பார்க்க முடியுமா? ஏன்னா நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணி பெருசாக நான் ஒரு காசு பார்க்கணும், செட்டில் ஆகணும் அப்படிங்கும்போது இது எனக்கு உதவி பண்ணுமா?
மணி டைரக்டா அவங்களுக்கு கொடுக்காது, பட் ஆனா மணி சம்பாதிக்கிறதுக்கு என்னென்னலாம் தேவையோ அது எல்லாமே இது கொடுக்கும்.
இருக்காது.
அது மூலியமா அவங்களுக்கு மணி கண்டிப்பா கிடைக்க போகுது.
அது போதுமே. Okay, super. இப்போ எத்தனை ஆப் எத்தனை வெப்சைட் பண்ற வேலைகளை உங்களுடைய அந்த ஒரு tickbig வெப்சைட் பண்ணுது தெரிஞ்சுக்கலாமா?
நாங்கள் மெயினாக ஏழு பெரிய ஃபீச்சர் இங்கே எடுத்துட்டு வந்திருக்கோம். அந்த ஏழு வேலை இது பண்ணுது. ஏழு ஆப் என்ன பண்ணுமோ அது இங்கே பண்ணுது.
ஏழு ஆப் பண்ற வேலையை உங்களுடைய அந்த ஒரு tickbig பண்ணும்.
எங்களோட ரோட் மேப் வந்து இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்கான road map, ten X features இருக்கிற மாதிரியான ரோட் மேப் தான். இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாம் நாங்கள் எப்படி ஃப்ரேம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃப்யூச்சரில் ஒரு ப்ரொஃபஷனல் சைடில் எல்லாரும் எப்படி எப்படிலாம் ஃபேஸ் பண்ணுவாங்களோ, என்னென்ன ப்ராப்ளம்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணுவாங்களோ, அதெல்லாமே அதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் கொடுக்குற மாதிரியான ஒரு ஃபீச்சர்ஸாக தான் நாங்கள் வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா
ஒரு ஏழு ஆப் பண்ற வேலைகளை வந்து ஒரு வெப்சைட் பண்ணுது அப்படின்னா மார்க்கெட்ல இருந்து நிறைய எதிர்ப்புகள் வந்திருக்குமே, நீங்க எப்படி பண்ண போச்சு, அப்புறம் என்னோட ஆப் எனக்கு எதுக்கு இங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்புகள் வந்திருக்குமே.
ஸோ காப்பி
ஃபார்ச்சுனேட்லி இது வந்து ஒரு ஆர்கனைஸ்டு இண்டஸ்ட்ரி. ஸோ இது நம்ம இப்போ பாலிடிக்ஸ்ல வர மாதிரியோ இல்லை இந்த சினிமாவில் வர மாதிரியோ இங்கே அந்த மாதிரி எதிர்ப்பெல்லாம் வராது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு இதை போய் கரெக்டாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சு இதுக்கான அவங்க அவங்களுக்குன்னு ஒரு ஒரு ஸ்பேஸ் இருக்குது. ஸோ நம்ம இதுக்குன்னு ஒரு தனி ஸ்பேஸ் கிரியேட் பண்ணிக்க ட்ரை பண்ணுறோம். இப்போ கூகுள் பேன்னு ஒன்று இருக்கிறப்ப தான் ஃபோன்பேவும் இருக்குது. ஸோ கூகுள் பே ஏன் வந்துச்சுன்னு சொல்லிட்டு ஃபோன்பேவை அவங்க இது பண்ண போகிறதில்ல. ஸோ இந்த இண்டஸ்ட்ரி ஓரளவுக்கு ஆர்கனைஸ்டாக ஒரு கன்ஸ்ட்ரக்டிவாக தான் போயிட்டு இருக்கு. ஸோ அது வரைக்கும் நம்மளுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை.
ஓகே, ஆக்சுவலாக அந்த ஏழு விதமான மக்களுடைய தேவைகளை ஒரே வெப்சைட்ல பூர்த்தி பண்றோம் அப்படிங்கும்போது ஏஐ டூலே திணறிடும்.
ம்
ஆனா அதையும் தாண்டி நீங்க சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது இப்போ மக்களுக்கு ஒரு டவுட் வரும், எப்பா இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக ஏழு விதமான மக்களுடைய தேவையும் பூர்த்தி பண்றாங்க அப்படின்னா அவங்க ஃபர்ஸ்ட் யாருப்பா, அவங்க எங்கிருந்து வந்தாங்க, அவங்களோட ஜேர்னியை தெரிஞ்சுக்க மக்கள் ஆசைப்படுவாங்க. ஸோ நீங்க சொல்லுங்க, கண்ணன் அண்ட் சரத்குமார், உங்களுடைய ஜேர்னி எந்த மாதிரியான ஜேர்னி, எப்போ இந்த tickbig அப்படின்ற ஒரு விஷயத்த பண்ணலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணுச்சு?
ஆக்சுவலாக கண்ணன், சரத், அது இல்லாமல் காமாட்சி இன்னொரு ஃபவுண்டர் இருக்காங்க. மூணு பேருமே லோயலால ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பேக்ரவுண்ட்லேருந்து வந்தவங்க. ஸோ ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து டேட்டா சயின்ஸோட பேஸே அதுதான். ஏஐன்னு நம்ம இப்போ சொல்கிறோம் இல்லைங்களா. ஸோ மூணு பேருக்குமே ஏஐ ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரியும். எங்களுக்கு வந்து கம்பெனி ஃபார்ம் பண்ணுன்றது நாங்கள் காலேஜ் பண் படிக்கிறப்பதுலேருந்தே எங்களுடைய விஷன். ஸோ நாங்கள் அப்போதுலேருந்தே கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இண்டிபெண்ட்டாக கன்சல்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் இண்டஸ்ட்ரியில் போய் ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் ஒரே இயரில் வெளியில் வந்து கம்பெனி ஃபார்ம் பண்ணலான்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி போனோம். அப்போ வந்து நம்ம எங்களுக்கு வந்து பெரிய ப்ராடக்ட், ரொம்ப வேர்ல்டு ஃபுல்லாக யூஸ் பண்ணுற மாதிரியான மாஸ் ப்ராடக்ட் நாங்கள் பில்ட் பண்ணுன்றதான் எங்களுடைய கம்ப்ளீட் பேஷனே. பட் ஆனால் அதுக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு மணியும் தேவை. ஸோ பட் அதை நாங்கள் ஜென்ரேட் பண்ணுறதுக்கு எங்களுடைய எக்ஸ்பர்டீஸாக இருக்கிற டேட்டா சயின்ஸில் தான் எங்களால் இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஸோ அதனால் நாங்கள் ஒரு கிராட்டோ சொல்யூஷன்ஸ்னு ஒரு சர்வீஸ் கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணோம். அது மூலியமாக நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு மூணு பேராக ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ வந்து ஒரு முப்பது நாற்பது பேர் இருக்காங்க. நாங்கள் இந்த ஃபோர் ஃபைவ் இயர்ஸில் we have done more than five crores அதுக்கப்புறம் எங் இது நடக்கிறப்பயே எங்களுக்கு தெரியும் நாங்கள் ப்ராடக்ட்காக தான் வந்தோன்றது. ஸோ இந்த இந்த ப்ரொஃபஷனல் நெட்ஒர்க்கிங் மீடியம் வந்து நாங்கள் டெவலப் பண்ணணும்னு நினச்சோம். ஸோ லாஸ்ட் டூ இயர்ஸாக இதை பில்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ இது சக்ஸஸ்ஃபுல்லாக பில்ட் பண்ணியிருக்கோம்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு டூ வீக்ஸாகவே சோசியல் மீடியா ஃபுல்லாக அந்த மாதிரி tickbigனு ஒரு வெப்சைட் லான்ச் பண்ண போகிறாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் பிஸ்னஸ் எல்லாருக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விளம்பரங்கள் எல்லாமே நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ ஒரு வழியாக நல்லபடியாக நீங்கள் லான்ச் பண்ணிட்டீங்க. மக்களுடைய சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்குது உங்கள் tickbigக்கு?
ஆ நல்ல வரவேற்பு தான் கிடச்சிட்ருக்கு இப்போ வரைக்குமே. ஸோ லான்ச் பண்ணி ஒரு டூ டேஸ் தான் ஆகிட்டுருக்கு. ஸோ நல்ல வரவேற்பு இருக்குது.
ஸோ ஃபைனலி ஏஐ டூலுக்கு இணையான ஒரு வெப்சைட் நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க tickbig. நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்களேருந்து ஹை கிளாஸ் லோ கிளாஸ் அப்புறம் வந்து வயசானவங்க எல்லாருடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த tickbigகை பற்றி மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நீங்கள் விருப்பப்படுறீங்க?
சி இந்த ஆப் வந்து ஜஸ்ட் ஒன் அனதர் ஆப் இல்லை, இது once in a life time app. இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு ஆப், கன்சியூமர் டெக் ஆப் அப்படின்னு சொல்லுவோம் இந்த இண்டஸ்ட்ரியை, அந்த மாதிரி வந்து ஒரு ஆப் கூட இது வரைக்கும் பெருசாக ஜெயிச்சதில்லை. நம்ம வந்து நிறைய சாஸ் பி டு பி ஆப்பில் நம்ம நிறைய வின் பண்ணியிருக்கோம். கிரீஷ் மாத்ருபூதம்ல இருந்து ஸோ ஸ்ரீதர் வேம்புல இருந்து அந்த மாதிரி நிறைய பேர் நம்மளுக்கு ஆல்ரெடி விதை போட்டாச்சு. பட் ஆனால் இந்த ஃபீல்டில் அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம இது வரைக்கும் யாருமே பெருசாக வந்து ஷைன் ஆகலை வேர்ல்டு லெவலில். ஸோ நாங்கள் என்ன சொல்ல ட்ரை பண்ணுறோம்னா, இது ட்ரூவாகவே உங்களுடைய தலையெழுத்தை மாற்றுறதுக்கு என்னென்னலாம் தேவையோ அது எல்லாமே பண்ணுற மாதிரியான ஒரு ஃபீச்சர்ஸோட தான் இந்த ஆப்பை நாங்கள் பேக்கேஜ் பண்ணியிருக்கோம். இது டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் உங்களுக்காக ஒர்க் பண்ணுன்றது வேர்ல்ட்லேயே இந்த மாதிரி கான்செப்டே இல்லை. அதோ அந்த மாதிரி ஒரு கான்செப்டோட வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்துல நாங்கள் வரப்ப உங்கள் லைஃப்பையும் அது பெருசாக மாற்றோன்றப்ப நம்ம வந்து உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப பெருசாக பார்க்குறோம். நான் இப்போ வெளிநாட்டுலலாம் பார்த்தோம்னா எனி ப்ராப்ளம், பெரிய ப்ராப்ளம் வரப்ப ஒரு இந்த மாதிரி இண்டஸ்ட்ரி லீடர்ஸ் தான் அதோட சொல்யூஷன் ப்ரொவைடராக இருக்காங்க. இப்போ ஒரு கோவிட் வந்துச்சு, அதுக்கான சொல்யூஷன் ப்ரொவைடர் என்னதான் அரசாங்கம் நடிகர்கள் காசு கொடுக்கற மாதிரி என்ன இருந்தாலும் அதுக்கான சொல்யூஷன் பார்த்தா ஒரு வேக்சின் கம்பெனி தான் கொடுக்க முடியும். அதே மாதிரி எல்லா டிசாஸ்டர், எல்லா பெரிய பிரச்சனை வரப்பையும் அதுக்கான சொல்யூஷன் ப்ரொவைடர்ஸ் வந்து ஒரு டெக் சொல்யூஷன் இருக்கிறவங்க, ஒரு பெரிய established tech leaders, company run பண்ணிட்டு இருக்கவங்க அந்த சைட்ல இருந்து தான் வரும். பட் ஆனால் இங்கே அன்ஃபார்ச்சுனேட்லி இந்தியாவில் ஆண்டர்பிரினர்ஸ்க்கு அந்த மாதிரி ஒரு கிரேஸ் வந்து பெருசாக கிரியேட் பண்ணலை. நம்ம நிறைய வந்து இந்த மீடியா சைட் அந்த சைடில் தான் நம்ம செலிபிரிட்டிஸாகவே வச்சுட்டு இருக்கோம். இந்த சைடில் நம்ம வந்து பெருசாக அது வளர்க்காமையே இருக்கும். ஸோ நாங்கள் என்ன கேட்க ட்ரை பண்ணுறோன்னா, இந்த மாதிரி நம்ம ஒரு முறை கூட இந்தியாவிலேருந்து அவ்வளோ பெரிய வேர்ல்டுக்கு ஒரு ப்ராடக்ட் எடுத்துகிட்டு போகாத இந்த நிலையில நம்ம இந்த மாதிரி ஒரு அட்டம் பண்ணியிருக்கோம். பெரிய அட்டம் பண்ணியிருக்கிறப்ப இங்கே இருக்கிற நீங்கள் ப்ளஸ் இன்னும் இன்ஃப்ளூயன்சஸ் நிறைய பேர் இருக்கும், அவங்க எல்லாமும் இதை சேர்ந்து சப்போர்ட் பண்ணி ப்ரெஸ் மீடியா அந்த மாதிரி எல்லாருமே சப்போர்ட் பண்ணி இது இன்னும் நிறைய பேர்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கறது மூலியமா நாங்கள் வின் பண்ணுறோன்ற பட்சத்தில் இன்னும் இது இன்னும் நிறைய பேரோட டோர்ஸ் இது ஓப்பன் பண்ணும். அது மூலியமா இன்னும் இதை விட பெரிய பெரிய கம்பெனிஸ் வருவாங்க. ஸோ இது வேர்ல்டு லெவலில் நம்ம ஸ்டாண்ட் அவுட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்கள் எல்லாருடைய சப்போர்ட்டையும் நாங்கள் கேட்டுக்கிறோம்.
Super brother, ஆக்சுவலாக நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ஸோ மக்களே, இவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள். tickbig விஷயமா நமக்கு மைண்டில் இருந்த ஆயிரம் கேள்விகளுக்கான விடை இவங்க கிட்ட இருந்து கிடைச்சது. ஸோ சிம்பிளாக சொல்ல போனோம் அப்படின்னா, நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து இப்போ ஸ்டூடெண்ட்ஸாக இருந்து நீங்கள் அடுத்து ஜாபுக்கு போக போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு ஜாபை இந்த tickbig ready பண்ணி கொடுக்கும். இல்லை நீங்கள் ஒரு இளைஞராக இருக்கிறீங்க, நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணணும், இருக்கிற வேலையை விட்டுட்டு ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணும் அப்படின்னு நினைக்கும் போது எப்படி பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னும் அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களையும் உங்கள் கையிலே வந்து பிடிச்சி கொடுத்துரும். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணி உங்களுக்குன்னு ஒரு பெரிய பிராண்டே உருவாக்கி கொடுத்து உங்கள் லைஃப்பை அப்படி வேறு மாதிரி புரட்டி விட்டுரும்பா, அதுதான்ப்பா இந்த tickbig அப்படின்றத நமக்கு வந்து புரிய வச்சுட்டாங்க. ஸோ இந்த டிக்பிக்கோட வெப்சைட்டோட லிங்க் அப்புறம் டீட்டெயில் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் கண்டிப்பாக அந்த வெப்சைட்டை அக்சஸ் பண்ணி உள்ளே போயிட்டு ரிஜிஸ்டர் பண்ணி உங்களுக்கு என்ன வேணுமோ கேட்டு வாங்கி உங்களுக்குன்னு ஒரு பிராண்டை உருவாக்கி இந்த சமுதாயத்தில் சூப்பராக வாழுங்க.
காலத்தோட ஓட்டத்துல உங்க கண்கள் கட்டப்படும். நீங்க எதிர்பார்த்த வாழ்க்கை உங்களை விட்டு விலகி போகும். அப்போ ஒரு வாய்ப்பு கிடைச்சா அதை நீங்க சரியா பயன்படுத்தினா விலகி போன வாழ்க்கை உங்களை தேடி வரும். For the big change, tickbig, a one go-to platform for all professionals, freelancers, students, brands and institutions. Rewrite your limits. Sign up now.